ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது இயற்பாவில் பொய்கையாழ்வார் அருளி செய்த முதல் திருவந்தாதி. இது கொஞ்சம் பேக்ரவுண்டு தேவைப்படுறது. இயற்பா என்கிற இந்த மூவாயிரத்தில் மூன்றாவது ஆயிரத்தில் இருக்கிற பாசுங்களை பாசுரங்களை நாம் தனித்தனியேவும் அறி அனுபவிக்கலாம். அதாவது திருவாய்மொழியாக இருக்கட்டும், பெரிய திருமொழியாக இருக்கட்டும், முதலாயிரமாக இருக்கும் இருக்கட்டும், இதில் பாசுரங்களெல்லாம் ஒரு தொகுப்பாக இருக்கும். ஒரு பத்து பாசுரங்களோ பதினோரு பாசுரங்களோ சேர்ந்து ஒரு பொருளையே பேசும். ஆனால் அது மாதிரி இருக்காது இந்த இயற்பா என்கிற மூவாயிரத்தில். இந்த இடத்துல இந்த இந்த பொய்கையாழ்வார் அருளி செய்த முதல் திருவந்தாதி. இந்த இதனோட பேக்ரவுண்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திரு திருக்கோவலூரில் அந்த மழைக்கு ஒதுங்கிய மூவர்கள் மத்தியிலே பெருமானும் புகுந்து அவர்களை நெருக்க, அப்பொழுதுதான் இந்த அந்தாதிகள் முதல் இரண்டு மூன்றாவது திருவந்தாதிகள் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் அருளி செய்த இந்த திருவந்தாதிகள் உருவாயின அப்படின்னு சொல்கிற வழக்கம். இந்த பேக்ரவுண்டில் பாருங்க, இருட்டாக இருக்குது. அதனால் வையம் தகளியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்ன. இடராழி துன்பக்கடல் போகட்டும் என்று நான் என்ன செய்தேன்? வையம் தகளியா, இந்த பூமியே ஒரு அகலாக, வார்கடலே நெய்யாக, கடலே நெய்யாக, வெய்ய கதிரோன் விளக்காக, அர்த்தம் புரியுது, சூரியனே ஒரு விளக்காக, செய்ய சுடராழியான் அடிக்கே. சுடராழியான் அப்படின்னா சுடர் பிரகாசித்து கொண்டிருக்கிற சக்கராயுதத்தை உடைய அந்த பெருமானுடைய திருவடிக்கு நான் சூட்டினேன் சொல்மாலை. என்ற பூ இல்லை, என்னுடைய வார்த்தைகளால் நான் ஒரு மாலை பெருமானுடைய திருவடிகளுக்கு சமர்ப்பிக்கிறேன். இதற்காக இடராழி நீங்குகவே என்று, துன்பக்கடல் அழியட்டும் என்று, அதான் அர்த்தம். படிக்கலாம் நினைக்கிறேன். வையம் தகளியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் நடிகே சூட்டினேன் சொல்மாலை கிடராழி நீங்குகவே என்று. அடுத்த பாசனம் எப்படி இருக்கும்? அந்த இது அந்தாதியாக இருந்தால் இல்லை. என்று கடல் கடைந்தது எவ்வுலகம் நீரேற்றது ஒன்றும் அதனை உணரேன் நான் அன்று அன்று படைத்து உண்டு அன்று அன்று தழைத்து அடைத்து பண் பண் கண்படுத்த ஆழி இது நீ படைத்து இடந்து உண்டுமிழ்ந்த பார். எனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்கிறார். என்று கடல் கடைந்தது தெரியாது எனக்கு. எவ்வுலகம் நீரேற்றது, மாவலி சக்கரவர்த்தியிடமிருந்து நீரேற்று கொண்டு இந்த உலகத்தை என்று படைத்தது அதுவும் தெரியாது எனக்கு. ஒன்றும் அதனை உணரேன் நான். அன்று அன்று தழைத்து துடைத்து கண்படுத்த ஆழி நீர் கண்ம நீர் கண் நீர் துயிர்கின்ற கண் வளர்கின்றது இந்த ஆழி, அது மாத்திரம் தெரியும். அன்று அடைத்து உடைத்து பண் பண்படு கண்படுத்த ஆழி, சரியா இல்லை வார்த்தைகள் ஏதோ தப்பு இருக்குது. இது நீ, ஆனால் இது மாத்திரம் எனக்கு தெரியும். படைத்து படைத்து கிடந்து உண்டுமிழ்ந்த பார், படைத்து கிடந்து உண்டுமிழ்ந்த பார், இது மாத்திரம் எனக்கு தெரியும். அதான் சொல்கிறேன், படிக்கலாம் நினைக்கிறேன். என்று கடல் கடைந்தது எவ்வுலகம் நீரேற்றது ஒன்று மதனை உணரேன் நான். அன்று அழைத்து துடைத்து கண்படுத்த ஆழி நீ காழி இது நீ படைத்து இடந்து உண்டுமிழ்ந்த பார். அடுத்த இதே மாதிரி தான் எல்லாம் இருக்கும். பார் அளவும் போர் அடி வைத்து ஓரடியும் பார் உடுத்த நீரளவும் செல்ல நிமர்ந்ததே. சூருருவில் பேயளவு கண்ட பெருமான் அருகிலேன் நீயளவு கண்ட நெறி. பார் அளவும் திரு திருவிக்கிரமாவதாரத்தை சொல்கிறார். பார் அளவும் ஓரடி வைத்து, ஓரடியில் இந்த உலகம் முழுக்க வைத்தார். ஓரடியும் பார் உடுத்த நீரளவும் செல்ல நிவர்ந்ததே. இந்த கடலெல்லாம் கிடைக்க முடியாது, இன்னொரு திருவடி நிமிர்ந்தது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பார நீரளவும் செல்ல நிமிர்ந்ததே, பார் உடுத்த நீரளவும் செல்ல நிமிர்ந்ததே. சூருருவில் பேயளவு கண்ட பெருமான். சூருருவில் நான் நல்ல பெண்ணாக வந்த அந்த புத அந்த அந்த உருவில் நீ பூதனை என்கிற பேயை கண்ட பெருமான் அருகிலேன் நீ அளவு கண்ட நெறி. உன்னுடைய நெறி, உன்னுடைய உன்னுடைய எண்ணம் என்ன, போக்கென்ன, உம் நீ என்ன செய்ய போகிறாய் என்பதெல்லாம் எனக்கு தெரியாது. அதான் சொல்கிறேன். பார் அளவும் ஓரடி வைத்து ஓரடியும் பார் உடுத்த நீரளவும் செல்ல நிமிர்ந்ததே, சூருருவில் பேய்களவு கண்ட பெருமான் அருகிலேன் நீ அளவு கண்ட நெறி. நீ எப்படி இதை கண்டுபிடித்தா என்கிற அந்த வழி எனக்கு தெரியவில்லை சொல்கிறேன். அப்புறம் நெறின்னு இருக்கா. அப்புறம் நெறிவாசல் நெறிவாசல் தானேயாய் நின்றானை ஐந்து பொறிவாசல் போர்க்கல கதவும் சார் சார்த்தி அறிவானாம் ஆலமரல் நீழல் அறம் நால்வர்க்கு அன்றுரைத்த ஆல ஆலம் ஆலமவர் கண்டத்தார். சிவபெருமானை பற்றி சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த நெறிவாசல் தானாய வழியும் அவனே, நாம் போய் சேர வேண்டிய இடமும் அவனே தான். நெறின்னா வழி, வாசல்னால் நம்ம போக வேண்டிய டெஸ்டினேஷன். நின்றானை ஐந்து போர் ஐந்து நெறிவாசல் போர்க்கதவும் சாத்தி. ஐந்துக்குன்னா இந்த ஞான இந்திரியங்கள் ஐந்தினையும் அடைத்து, அதில் அதாவது ஞான இந்திரியங்களின் வழியாக விஷயாந்தரங்கள் தன் உள்ளே வராமல் பார்த்து கொண்டு அறிவானாம். அது மாதிரி பொண்ணை அறிந்து கொண்டான் அந்த சிவபிரான். ஆலமரல் ஆலமர நிழல், ஆலமரத்தின் நிழலிலே நால்வர்க்கு நான்கு முனிவர்களுக்கு அன்று உரைத்த ஆலம் ஆலம் அமர் கண்டத்தான். ஆலம்னா விஷம், அந்த அந்த விஷம் விஷம் அமர்ந்திருக்கிற கண்டத்தான் சிவபிரான் அர்த்தம். நீலகண்டன்கிறத இப்படி சொல்கிறேன், படிக்கலாம் நினைக்கிறேன். நெறிவாசல் தானேயாய் நின்றானை ஐந்து பொறிவாசல் போர்க்கதவும் சார்த்தி அறிவானாம் ஆலமர நீழல் அறம் நால்வர்க்கு அன்றுரைத்த ஆலம் அவர் கண்டத்தான். ஆலகால விஷம் என்று சொல்லுவோம். அந்த விஷம் படிந்திருக்கிற கண்டத்தானான சிவபிரான்னு சொல்கிறோம். அப்படி பார்த்துட்டே போனால் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அரண் நாரணன் நாமம் ஆண் விடை புள்ளூர்தி. அரண் அரண் நாரணன் நாமம் ஆண்விடை புள்ளூர்தி உரைநூல் மறை மறை உறையும் கோவில் விரை நீர் சாரி வரை நீர் கருமம் அழிப்பு அழிப்பு செய்து வேல் நேமி கையது வேல் நேமி உருவம் எரி கார்மேனி ஒன்றே. அதாவது சிவபெருமானையும் நாராயணனையும் கம்பேர் பண்ணுற. அரண் நாரணன் நாமம் திருநாமம் அரண் சிவன் நாரணன். அதுக்கப்புறம் அப்புறம் ஊர்தி, அவருக்கு அவருடைய வாகனங்கள் என்ன? ஆண் விடை, ஆண் விடை எருது அவனுக்கு வாகனம், புல் இவர் கருடன் இவருக்கு வாகனம். உரை நூல் மறை, உரை நூல் மறை, உரையும் நூல் மறை, உரைன்னு பேசுகின்றது வேதம் பேசப்படுகின்ற நூல், இந்த பெருமானை பற்றி பேசப்படுகின்றது வேதம். உரையும் கோவில் வரை நீர், ரெண்டு பேரும் இருக்கிற இடம் வரை, அவருக்கு கைலாசமலை, இவருக்கு நீர் பார்க்கடல். கருமம் அழிப்பு அழிப்பு, அவருடைய வேலை என்ன? சிவனுக்கு அழிப்பது, பெருமானுக்கு அழிப்பு காப்பாற்றுவது. கையது கையில் இருக்கிற ஆயுதம் வேல், அவருக்கு வேல், இவருக்கு நேமி சக்கரம். உருவம், உருவம் இப்படி இருக்கும்? ஒருத்தருக்கு எரி நெருப்பு, பெருமானுக்கு கார்மேனி ஒன்று. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. படிக்கலாம் நினைக்கிறேன். அரண் நாரணன் நாமம் ஆண்விடை புல் ஊர்தி உரை நூல் மறை உறையும் கோவில் வரை நீர் கருமம் அழிப்பு அழிப்பு கையது வேல் நேமி உருவம் உருவு உருவுத உருவம் எரி கார்மேனி ஒன்று, இரண்டும் ஒன்றுன்னு போன்றார் புரிஞ்சுக்கலாம். அடுத்த பாசுரம் பார்க்கலாம். ஒன்றும் மறந்தறியேன் ஓதநீர் வண்ணனை நான் இன்று மறப்பேனோ ஏழைகாள் அன்று கருவரங்கத்து கிடந்து கைதொழுதேன் கண்டேன் திருவரங்கமேயான் திசை. ஒன்றும் மறந்தறியேன் ஓதநீர் வண்ணனை, ஓதநீர் கடல் போன்ற கடல் வண்ணன், கடல் வண்ணன் சொல்லலாம், அவனை நான் மறக்கல்ல. நான் இன்று மறப்பேனோ, இன்னைக்கு மறப்பேனோ ஏழைகாள் அன்று கருவரங் கருவ கரு கருவரங்கத்துட்கிடந்து கைதொழுதேன். நான் கருவில் இருக்கும் பொழுதே கைதொழுதேன், பார்த்து கண்டேன். திருவரங்கமேயான் திசை, திருவரங்கப் பெருமான் இருக்கின்ற திசையை நோக்கி கருவறையில் இருக்கும் பொழுதே கைதொழுதேன், அவனையும் கண்டேன்னு சொல்கிறேன். படிக்கலாம் நினைக்கிறேன். ஒன்றும் மறந்தறியேன் ஓத நீர் வண்ணனை நான் இன்று மறப்பனோ ஏழைகாள். அன்று கருவரங்கத்துட்கிடந்து கைதொழுதேன் கண்டேன் திருவரங்கமேயான் திசை. திசையும் திசை குரு தெய்வமும் தெய்வத்தி தெய் தெய்வ திசையும் கருவங்களும் எல்லாம் அசைவில் சீர் கண்ணன் நெடுமால் கடை கடல் கடைந்த காரோத வண்ணன் படைத்த மயக்கு. இந்த உலகமெல்லாம் எல்லா திசைகளும் திசைகளில் இருக்கிற எல்லா எல்லாம் எல்லாம் இவைகளெல்லாம் அந்த காரோத வண்ணன் சொல்கிறாரா. காரோத வண்ணன் அப்படின்னா மேக நிற மேகவண்ணன், அவன் படைத்த மயக்கு இதெல்லாம் அவனுடைய படைப்புகள் தான் சொல்கிறார். திசையும் அர்த்தமாகுது. திசை குரு தெய்வமும் அங்கே இருக்கிற தெய்வங்கள் எல்லாம் தெய்வ திசையும் கருமங்களும் எல் கருமங்கள் எல்லாம் தெய்வ தெய்வ திசைனா அவளுடைய பெருமை, அவர்களுடைய அவர்களுடைய பராக்கிரமம், அவர்கள் செய்யக்கூடிய சக்தி எல்லாம் கருமங்கள் எல்லாம் அசைவில் சீர். அசைவில்னா ஒரு சிறிதளவும் குறை குறைவில்லாத புகழை உடைய கண்ணன் நெடுமால். கண்ணன் அவன் நெடுமால். அவன் இன்னும் பற்றி சொல்றார். கடல் கடைந்த, இந்த கடலை கடைந்த காரோத வண்ணன் படைத்த மயக்கு. அர்த்தமாக நினைக்கிறேன். திசையும் திசை குரு தெய்வமும் தெய்வத்து இசையும் கருமங்கள் எல்லாம் அசைவில் தீர் கண்ணன் நெடுமால் கடல் கடைந்த காரோத வண்ணன் படைத்த மயக்கு. ஒரு மயங்க வலம்புரி வாய் வைத்து வானத்து இயங்கும் வெறிகதிரோன் தன்னை முயங்க அருள் தேராழியால் மறைத்த தேராழியால் மறைத்து எண்ணி தேழாழியால் மறைத்தது எண்ணி திருமாலே போராழி கையால் பொருது. வேற ஒன்றும் இல்லை, இது வந்து மகாபாரத போரில் சூரியனை மதத்தை சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கலாம். வலம்புரி வாய் வைத்து பாஞ்சஜன்யத்தை ஊதி வானத்து எங்கும் எரிகதிரோன் தன்னை, வானத்தில் இருக்கிற எரிகதிரோன் புரியுறது சூரியனை மயங்க மருள் மயங்க மருள் தேராழியா, தப்பாக இருக்குது, தோராழியால் இருக்குது, தேராழியால் மறைத்தது என் நீ திருமாலே. ஏன் அதை மறைச்சி, சூரியனை மறைச்சி அப்படி. போராழி கையால் பொருது, சண்டை போடுறதுக்கு வந்த கையால் இந்த சுடர இந்த சக்கரத்தினால் சூரியனை மறைத்தது ஏன்னு கேட்குற, வேற ஒன்றும் இல்லை. பொருதுன்னு சண்டை போட்டுன்னு புரிஞ்சுக்கோங்க. இல்லை பொறு கையால் அதனை பயன்படுத்தி மறைத்தாய். மயங்க வலம்புரிவாய் வைத்து நம்ம படிச்சிருக்கோம். சகோஷோ தார்தராஷ்டிரானாம் ஹிருதயானி வெதாரயத்து அப்படின்னு படிச்சிருக்கோம். இந்த பாஞ்சஜன்யத்தை ஊதி திருதராஷ்டிரனுடைய நெஞ்சத்தை பிளந்ததை அந்த மயங்கன்னு சொல்கிறார். வானத்து இயங்கும் எரிகதிரோன் தன்னை மயங்க மருள் தேராழியால் மறைத்தது என் நீ திரு மறைத்தது என் நீ திருமாலே போராழி கையால் பொருது. அப்புறம் பொருதுங்கிறதால பொரு பொருகாட்டோர் பொருகாட்டோர் பொரு பொரு காட்டுவோர் ஏறபாய் புக்கிடந்தாய்க்கு அன்று ஒரு கோட்டின் மேல் கிடந்தது அன்றே. விரிதோட்ட சேவடியை நீட்டி திசை நடுங்க விண்துலங்க மாவடிவின் நீ அளந்தமன். இந்த இடத்துல அந்த நீர் வந்து விரிதோட்ட சேவடியை நீட்டி விரிந்து மேற்சென்ற அந்த திருவடியால் திசை நடுங்க விண்துளங்க, திசையெல்லாம் பயப்படும் நடுங்கும்படியாக, விண்துளங்க ஆகாசத்தை தொடும்படியாக மாவடிவின் திருவிக்கிரமா திருவிக்கிரமனாக நீ அளந்த மண், நீ உன்னால் அளக்கப்பட்ட அந்த மண் என்னாச்சு? பொறு கோ பொறு காட் பொறுகோட்டு ஓர் ஏனமாய். பொறுகோட்டுன்னா பொறுகின்ற சண்டை போடக்கூடிய கோடுன்னா நல்ல கொம்புகளை உடையில பற்களை உடைய ஏனமாய் வராகமாய் புக்கிடந்தாய் புக்கு இடந்தாய்க்கு கடலில் புகுந்து நீ இடந்தா இந்த அந்த உலகத்தை இடந்த அந்த மண் இருக்கே அன்று உன் ஒரு கோட்டில் மேன் கி மேல் கிடந்ததே கிடந்தது கிடந்ததன்றே. நீ வராகமாய் எந்த மண்ணை மீட்டாயோ அது உன்னுடைய கோட்டின் உன்னுடைய கோரை பற்களில் ஒரு ஓரத்தில் நின்றது, ஒரு துளியாக நின்னது. அந்த மண்ணை நீ அளந்தாய். ரெண்டு அவதாரத்தை சொல்கிறார் இந்த பாசுரத்தை. உங்களால் அர்த்தம் புரிகிறதுன்னு நினைக்கிறேன்.
பொறுகோட்டோர் ஏனவாய் பொறு கோட்டோர் ஏனவாய் புக்கிடந்தாய்க்கு அன்று உன் ஒரு கோட்டின் மேல் கிடந்தது அன்றே. எது? அந்த மண் சொல்கிறார். விரிதோட்ட சேவடியை நீட்டி திசை நடங்கடுங்க விண் துளங்க மாவடிவின் நீ அளந்த மண். இவ்வாறாக பெரியவராக பெரிய திருவிக்கிரமனாக நீ இந்த உலகத்தை அளந்த அந்த மண் நீ நீ வராகமாக இருந்தபோது உன்னுடைய கோரைப்பற்களில் ஒரு நுனியில் நின்னதே அப்படின்னு முடிக்கிறார் நினைக்கிறேன். ஸோ இந்த பத்து பாசனம் இதான் வாராக முடிகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.